வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வெந்தயத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கோடைக்கால பிரச்சனைகளை வெந்தயம் நமக்கு தீர்த்து உடலுக்கு இருக்கக்கூடிய அந்த வெப்பத்தை நீக்கி உடலுக்கு வந்து குளிர்ச்சியை கொடுக்கும். வெந்தயத்தில் விட்டமின் சி, புரதம், நார்சத்து, நியாசின், பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் மற்றும் இரும்பு சத்துக்கள் அடங்கியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் டயோச்சனின் என்னும் சேர்மமும் வெந்தயத்தில் இருக்குது. இதனால் வெந்தயத்தில் கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். மாதவிடாய் தொடர்பான பிரச்சனைகள் வந்து பெண்கள் விடுபடுவதற்கு வெந்தயத்தை தங்களுடைய உணவுகளை அவங்க கொஞ்சமாக எடுத்துக்கொண்டாலே போதுமானது. மாதவிடாய் காலங்களில் சில பெண்கள் அதிக உஷ்ணமாக தங்களை வந்து உணரக்கூடும். அப்போது கடுமையான வயிற்று வலியும் ஏற்படும். அது போன்ற நேரங்களில் வெந்தயத்தை சாப்பிடுவது சற்று வெப்பத்தை தணிக்கிறதோட வலியையும் அது வந்து குறைக்கும். மாதவிடாய் சுழற்சி நிற்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது நாற்பது வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் உடல்நிலை மோசமாக இருக்கும். அவர்களுக்குமே அதிக உடல் வெப்பம் இருப்பது போன்ற உணர்வு இருக்கும். அப்போது முளை கட்டிய வெந்தயத்தை சாப்பிடும்போது அவங்களுடைய உடல் சூடு தணிவதோட அந்த பிரச்சனையுமே தீர்ந்துவிடும். அப்போது வெந்தயத்தை வந்து இந்த மாதிரி மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைக்கு எடுத்துக்கொள்ளும் போது வறுத்த வெந்தயத்தோட சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்து சாப்பிட்டாலுமே நல்ல பலன் கிடைக்கும். கொஞ்சமாக எடுத்துக்கொண்டாலே நிறைய நன்மைகள் கிடைக்கும். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஜீரண கோளாறால் அவதிப்படுபவர்கள் வெந்தயத்தை சாப்பிடலாம். வெறும் வெந்தயத்தையோ அல்லது முளை கட்டிய வெந்தயத்தையோ சாப்பிடும்போது செரிமான பிரச்சனை நீங்குவதோட வாயு தொல்லை அவங்களுக்கு இருந்தாலுமே நீங்கிவிடும். உணவுகள் வந்து கரெக்டாக செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக கழிவுகள் வந்து குடலில் தேங்காமல் அந்த கழிவுகள் வந்து நமக்கு வெளியேறதால வாயு தொல்லை, செரிமான பிரச்சனை எதுவுமே இருக்காது. உணவு செரிக்காமல் போகிறதால ஏற்படக்கூடிய வாந்தி, மயக்கம், ஜீரண கோளாறு இந்த மாதிரி பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. வெந்தயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யும். தலைமுடி வளர்ச்சி சிறப்பாக இருக்கிறதுக்கு வெந்தயத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். தலைமுடி வளர்ச்சியில வெந்தயத்தினுடைய பங்கு மிக முக்கியமானது. அப்படி இருக்கிறதால தான் வெந்தயத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பிரித்து எடுத்து அந்த மூலக்கூறுகள் வழியாக வெந்தயத்துக்கு வந்து பார்த்தோம்னா அதில் மூலமாக எண்ணெயை தயாரிக்கிறாங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பசை தான் முடி வளர்ச்சிக்கு உதவுவதால் தலைக்கு தேய்க்கக்கூடிய எண்ணெய் தயாரிப்பில் வெந்தயமாக பயன்படுத்தப்படுது. இது முடி உதுதலையுமே தடுப்பதாக நம்பப்படுது. நீங்கள் வெந்தயத்தை எடுத்துக்கொண்டாலுமே உங்களுக்கு தலைமுடி வந்து அடர்த்தியாக கருகருவென்று வளர ஆரம்பிக்கும். எந்த விதமான முடி கொட்டுறதோ இது மாதிரி இளநரை பித்தநரை ஏற்படுவதோ அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. வாசனை திரவியங்கள் தயாரிப்பிலும் வெந்தயத்தினுடைய பங்கு மிக முக்கியமானது. வெந்தய எண்ணெயிலிருந்து வாசனை திரவியங்கள் தயாரிக்கப்படுது. இது அதிக மணத்தையும் கொடுக்கும், அதே சமயம் கிருமிகளையும் அழிக்கக்கூடிய இயல்பு கொண்டிருக்கிறதால தான் வாசனை திரவியங்களோட தயாரிப்பில் முக்கிய பங்கு வகிக்குது. மற்ற வாசனை திரவியங்கள் எல்லாமே வெறும் நறுமணத்தை மட்டுமே கொடுக்கும், கிருமிகளை அழிக்காது. ஆனால் வெந்தயத்தை கொண்டு செய்யப்படக்கூடிய வாசனை திரவியங்கள் கிருமிகளையும் அழிக்கும், மணத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
சிறுநீர் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க வெந்தயத்தை உணவில் சேர்த்துக் கொள்ளும் போது அது அவங்களுடைய உடல் குளிர்விக்கப்பட்டு அதன் மூலமாக கழிவு நீக்க மண்டல வேலைக்கு சிறப்பு சேர்க்கும். ஸோ குறிப்பாக வந்து வெந்தயம் உடலை குளிர்விப்பதோட உடல் வறட்சியையும் நீக்கிவிடும். இதனால் சிறுநீரை வந்து நமக்கு பெருக்கும். அந்த சிறுநீர் வழியாக உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து நமக்கு நீக்கிவிடும். இதனால் சிறுநீரக நோய்கள் எதுவுமே வராமல் தடுக்கப்படும். சிறுநீரகத்தில் வந்து கற்கள் உண்டாகுவதோ அல்லது சிறுநீரக பாதைகளில் இன்ஃபெக்ஷன்ஸ் தொற்று ஏற்படுவதோ இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாது கழிவு நீக்க மண்டல வேலையை சிறுநீரகம் சிறப்பாக செய்வதற்கெல்லாம் வெந்தயம் துணை புரியும். உடலில் இருக்கக்கூடிய வறட்சியை நீக்கி எப்போதுமே உடலை வந்து குளிர்ச்சியாக நமக்கு வைத்திருக்கும். சீதபேதி பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். உடல் வெப்பம் காரணமாக சீதபேதி ஏற்பட்டு அவதிப்படுபவர்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த மருந்தாக இருக்கு. இது உடல் சூட்டை தணிக்கிறதால மிகச்சிறந்த சீதபேதி நிவாரணியாக விளங்குது. வெந்தயத்தை அப்படியோ அல்லது வறுத்து நீர் சேர்த்து தேன் கலந்து நல்லா பிசைஞ்சும் சாப்பிடலாம். வெந்தயத்தை வறுத்து வெல்லம் சேர்த்து இரண்டையும் நல்லா இடித்து சாப்பிட்டாலுமே சீதபேதி வந்து குணமாகும். அல்லது வெந்தயத்தை வந்து மோரில் ஊற வைத்து குடிக்கலாம். மோரில் ஊற வைத்த வெந்தயம் வந்து வாயு உள்ளிட்ட வயிற்று பிரச்சனைகளுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா அந்த சீதபேதியை நமக்கு வந்து நீக்கிக் கொள்ளலாம். பேன் மற்றும் பொடுகு தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் வெந்தயம் மற்றும் கற்பூரத்தை போட்டு நீண்ட நேரம் ஊற வைக்கணும். ஸோ இதை ஊற வச்சதை வந்து பார்த்தோம்னா நம்ம குளிக்கும் போது தலையில் நல்லா தேய்ச்சி அலசும் போது பேன் பொடுகு தொல்லை நமக்கு வந்து நீங்கிடும். வேணும்னா நீங்கள் இதில் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக பசும் பாலை கூட வந்து பயன்படுத்தி பார்க்கலாம். ஸோ எப்படி பயன்படுத்தினாலுமே அந்த பேன் மற்றும் பொடுகு தொல்லையை வெந்தயம் உங்களுக்கு நீக்கிடும். ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு உங்களுக்கு கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கு அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கெல்லாம் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வெந்தயம் வந்து சீரற்ற உணவு பழக்கம் காரணமாக நம்மளுடைய ரத்தத்தில் அதிகரித்திருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி சர்க்கரை நோய் ஏற்படுவது தடுக்குது. இப்போ வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நார்சத்து கார்போஹைட்ரேட் அளவை குறைச்சி ரத்தத்தில் சர்க்கரையை அதிகரிக்கிறத முன்னாடியே தடுக்கும். ஸோ கார்போஹைட்ரேட் வந்து வெந்தயத்தில் கிடையாது. அது ஏற்கனவே உங்களோட ரத்தத்தில் இருந்துச்சுன்னா அந்த அளவெல்லாம் குறைச்சிட்டு நார்சத்து என்ன பண்ணோம்னா பிளட்ல சுகரோடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை உங்களை விடுபட வைக்கும். ஸோ அதுக்கு தான் நீங்கள் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கும். வயிறு மற்றும் தொண்டை புண் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். வயிறு மற்றும் தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய புண்களை வெந்தயம் எளிதில் குணமாக்கும். மேலும் இதனுடைய என்ன பண்ண முடியும்னா நம்மளுடைய உடலை வந்து வெப்பத்தை நீக்கி உடலில் வந்து குளிர்ச்சியை உண்டாக்கக்கூடிய இயல்பு கொண்டிருக்கிறதால உடல் உள்ளுறுப்புகளில் குடல்களில் ஏற்படக்கூடிய கொப்புளங்களையும் குணப்படுத்தும். இது தவிர இருமல் மற்றும் தொண்டை கரகரப்பு உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே வெந்தயம் நமக்கு சரி பண்ணிடும். ஏன்னா இருமல் தொண்டை கரகரப்பு ஏற்படுவதற்கெல்லாம் காரணம் அந்த நுண்ணுயிர் தொற்றுகள் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும். அது எல்லாத்தையுமே வெந்தயம் நீக்கிடும். அதனால வயிறு சார்ந்த பகுதிகளிலேயோ தொண்டை சார்ந்த பகுதிகளிலோ புண்கள் ஏற்படுவதோ அதன் மூலமாக பல கோளாறுகள் ஏற்படுவதோ இது எதுவுமே இருக்காது. நம்ம நலமோடு இருக்கலாம். சருமம் பளபளப்பாக இருப்பதற்கும் தூய்மை பெறுவதற்கும் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து பளபளப்பான சருமத்திற்கு உதவிகரமாக இருக்கு. இதை அரைத்து முகத்தில் தடவி சிறிது நேரம் கழித்து நம்ம கழுவுன முடியும்னா வறட்சித்தன்மை நீங்கி முகம் நமக்கு பொலிவு பெறும். மேலும் இரவில் தூங்குவதற்கு முன்னாடி வெந்தய பொடியை முகத்தில் தடவிட்டதுக்கு அப்புறம் கழுவி விட்டுட்டு தூய்மையான துணியில தொடச்ச முடியும்னா முகம் பளிச்சுன்னு இருக்கும். கண் கருவளையம் மற்றும் கரும் புள்ளிகள் நீங்கி போவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் முகத்தில் தோன்றக்கூடிய கரும் புள்ளிகளையும் அந்த பிளாக் பிம்பிள்ஸையும் கண்ணில் ஏற்படக்கூடிய கருவளையத்தையும் அந்த பிளாக் சர்க்கிள்ஸில் நீக்கிடும். வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவிட்டு உலர்ந்ததுக்கு அப்புறம் கழுவும் போது அது நம்மளோட சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ், இறந்த செல்கள், பாக்டீரியா, அழுக்குகள் இது எல்லாத்தையுமே வெளியேற்றிடும். இதனால் அந்த கரை படிந்த சருமம், கரும் புள்ளிகள், கண் கருவளையங்கள் எதுவுமே இருக்காது. மின்னக்கூடிய பளபளப்பான சருமம் நமக்கு கிடைக்கும். சருமம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படாது. உதடு வெடிப்பு மறைந்து போவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். பெண்களுக்கெல்லாம் உடல் வெப்பநிலை காரணமாக உதடுகள் வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். அவர்கள்லாம் தினசரி குளிர்ந்த நீரில் வெந்தயத்தை ஊற வைத்து அதை காலை வெறும் வயிற்றிலும் இரவு தூங்குவதற்கு முன்னாடியும் குடிச்சிட்டு வரும்போது இரண்டு மூன்று நாட்களில் படிப்படியாக உடல் சூடு குறைந்து உதடு வெடிப்பு வந்து மறைந்து போயிடும். ஸோ அதை நீங்களே வந்து கண்குள்ளா வந்து உங்களுடைய கண்களில் வந்து பார்க்கலாம். தோல் நோய்கள் தீர்ந்து போவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். சொறி, சிரங்கு உள்ளிட்ட தோல் நோய்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த நிவாரணியாக இருக்கு. வெந்தயத்தை ஊற வைத்து அரைத்து அதனை வந்து தினசரி தோல் பாதிப்பு இருக்கக்கூடிய இடங்களை நம்ம தடவி வந்தோம் அப்படின்னா தோல் நோய்கள் நமக்கு முற்றிலுமாக நீங்குவதோட தோலில் ஏற்படக்கூடிய அரிப்புகளும் தடிப்புகளும் கூட நமக்கு வந்து மறைஞ்சிரும். ஸோ ஸ்கின் டிசீஸ் வந்து நமக்கு எதுவுமே இருக்காது. ஸ்கின் கேன்சர் கூட வராமல் நம்மளுடைய தடுத்துக் கொள்ளலாம். முகப்பரு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கெல்லாம் நம்ம வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வெந்தயத்தை வந்து பார்த்தோம்னா அந்த மாதிரி நீரில் ஊற வச்சு அதை நம்ம அரைச்சி தினசரி முகப்பரு இருக்கக்கூடிய இடத்துல தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அது உலர்ந்ததுக்கப்புறம் நம்ம கழுவுனோம் அப்படின்னா முகப்பருவெல்லாம் நீங்கிடும். எந்த விதமான முகப்பரு சார்ந்த பிரச்சனையுமே நமக்கு வந்து ஏற்படாது. பசியின்மை பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். சிலருக்கெல்லாம் வந்து எப்போதுமே பசிக்கவே பசிக்காது, எப்போதுமே நன்றாக சாப்பிட்ட ஒரு உணர்வு இருக்கும். ஆனால் இதுக்கு காரணம் தெரியாமல் சில பேர் சாப்பிட்றது வந்து தவிர்த்துருவாங்க. உண்மையிலே நீங்கள் சாப்பிட்டது முழுவதுமாக செரிக்காமல் அது செரிக்கிறதுக்கு தாமதம் ஆகிறதுனால தான் பசியின்மை உங்களுக்கு ஏற்படுகிறது. வெந்தயம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுடைய உணவை வந்து செரிக்க வைக்கக்கூடிய இயல்பு கொண்டு இருக்கிறதால உங்களுடைய வயிற்றில் உணவு வந்து தங்காது. அந்த உணவுகள் செரிமானமாகி அந்த உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்படும். இதனால் பசி நேரத்துக்கு உங்களுக்கு பசி எடுக்கும். பசியின்மையால் அவதிப்படுபவர்களுக்கெல்லாம் வெந்தயம் மிகச்சிறந்த மருந்தாக இருக்கு. எலும்பு பலம் பெறுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். உடலில் எலும்புகளினுடைய உறுதித்தன்மை நச்சுப் பொருட்களால் பாதிக்கப்படும். உதாரணமாக அலுமினியம் வந்து எலும்பை வெகுவாக பாதிக்கும். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நச்சு நீக்கக்கூடிய தன்மை அலுமினியம் போன்ற எலும்பை பாதிக்கக்கூடிய பொருட்களை சிதைத்து வெளியேற்றி உடலுக்கு வந்து வலு சேர்க்கும். இதனால் எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையுமே இல்லாமல் நீங்கள் நலமோடு இருக்கலாம். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் கூட எலும்புகளை பலம் பெற வைத்துக் கொள்வதற்கெல்லாம் வெந்தயத்தை உணவுகளை சேர்த்துக் கொள்ளலாம். தொடர்ந்து வெந்தயத்தை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.